இப்பேற்பட்ட மக்களுக்கு நீங்க ஓட்டு உரிமைன்னு ஒண்ணு இருக்குது, அந்த ஓட்டு உரிமையை பெற்றுத்தர வேண்டும், அவங்களுடைய உதவி உங்களுக்கு வேணும்னு சொன்னா எங்க சமுதாய மக்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்ற கோரிக்கையோடு போய் நின்னேன். என்னுடைய பண தேவைக்கோ, என்னோட குடும்பத்து தேவைக்கோ, என்னோட தனிப்பட்ட சுயநலத்துக்கோ நான் அரசாங்கத்திட்டையோ என்னோட கட்சி தலைமையை நான் போய் கேட்கல. இன்னைக்கு ஆளுகிற கட்சி அது. ஆனால் என்னுடைய சமுதாயத்திற்கு அது சிந்தித்து அது செயல்படுத்த மறுத்தாயனால் அந்த கட்சி பதவி எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பதவியை விட்டு வெளியில வந்திருக்கிறேன். நான் இனியும் நம்மளுடைய சமுதாயம், நம்மளுடைய சமுதாய மக்கள், நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய சொந்தங்கள், நம்மளுடைய பிள்ளைகள் வருங்காலங்களில் ஏமாற்றப்படக்கூடாது என்ற அடிப்படை நோக்கத்தோடு தான் இன்னைய வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம். எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நம்மளுடைய குழந்தைகளுக்கு இன்றைக்கு நம்ம வழிகாட்ட மறந்து விட்டோம்னு சொன்னோம்னு சொன்னா அடுத்த அந்த குழந்தைகளை பார்க்கறதுக்கு வேற ஆளே கிடையாது. இன்னைக்கு.